நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சி கிட்டத்தட்ட ஒரு 76 ஆண்டுகள் ஆயுமே ஒரு 1000 பேர் வாழக்கூடிய கிராமத்துக்கு அடிப்படை வசதிகளான சாலை வசதியோ, போக்குவரத்து வசதியோ, ஒரு மருத்துவமனையோ, ஒரு பள்ளிக்கூடமோ இன்னமும் இல்லைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நீங்கள் நம்பிதாங்க ஆகணும்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நமக்கு பல விஷயங்களை இலவசமாக கொடுக்குற அரசாங்கம் ஒரு 1000 பேர் வாழக்கூடிய கிராமத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 76 ஆண்டுகள் ஆயுமே ஏன் இன்னும் அடிப்படை வசதிகள் எதுவுமே பண்ணி கொடுக்காம இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. சேலம் மாவட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறதாங்க pelapadi மலை கிராமம். இந்த கிராமத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த கிராமத்துக்கு போகிற வழியில் எந்த அளவுக்கு ரோடு வந்து ஆஃப் ரோடு மோசமாக இருந்தது, எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டு போனோம், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட முதல் பாகத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
இதுக்கு மேலே எங்கிட்டு போகிறது? பாதையை காணுமேடா. இது மேலே ஏறுவோமா? பாதையை நம்ம தான் உருவாக்கணும் போல், உருவாக்கிடுவோம். எப்பா முன்னாடி பாருங்க, ஒரு சின்ன குடில் மாதிரி இருக்குது. உள்ளே பாருங்கள், மாடு கட்டுறதுக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்க. எனக்கு இப்போ இருக்க ஒரே ஒரு பயம் என்னென்னா, பத்திரமா இந்த ரோட்டில் கீழே இறங்கிடணுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதுதான் ஒரே பயம். இப்போ இதெல்லாம் தங்குற இடம் தானே? எப்போ நான் ரோட்டில் வண்டியில் வந்துட்டு போகிறீங்க? ஏன்னா வரதுக்குள்ளே உசுரே போயிட மாட்டிருக்கு. ஐயோ ஐயோ அம்மா சூப்பா, ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோடுங்க. அட்வென்ச்சர் வண்டி ஓட்ட வேண்டிய இடத்துல அப்பாச்சி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். அனிமல்ஸ் நடமாட்டம் பார்த்தீங்கன்னா காட்டெருமை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்றபடி வேறு அனிமல்ஸில் எதுவும் கிடையாதான் மேலே. காட்டெருமை கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் அவ்வளோவா வந்து நம்மளை அட்டாக் பண்ணாது, அன்லஸ் நம்ம அதை வந்து தொந்தரவு பண்ணுற வரைக்கும். வரும்போது தான் தம்பி உனக்கு இருக்குது ஆப்பு. பாருங்கள், இவ்வளோ தான் ரோடே இருக்குது, இதில் தான் போகணும். என்ன பண்ணலாம்? அப்படியே ஒரே தம்மா மேலே ஏற்றிடுவோமா? அப்பா அப்பா முருகா, இன்னைக்கு இப்படி சோதிக்கிறடா என்ன முருகா. ரோடே மேலே ஏறியாச்சு கொஞ்சம். இதுக்கு மேலே ரோடு எப்படி இருக்குன்னு தெரியல. எதுங்க ஆஃப் ரோட்லலாம் வந்து ஹேர் பின் பெண்டு வருது. ஒரு மனுஷனை சோதிக்கலாம், எந்த அளவுக்கு சோதிக்கிறது. டேப்பா, மாமரம்லாம் சூப்பராக இருக்குப்பா, நல்லா கொடை மாதிரி நீட்டாக இருக்குது. ஏறிறா ஏறிடுறா.
காய்ஸ், என்னோட சேர்ந்து அப்படியே நீங்களும் இந்த இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே வாங்க. என்னால் எதுவும் பேச முடியல, ஏன்னா ரோடு கொஞ்சம் அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, பயங்கரமான ஆஃப் ரோடாக இருக்குது. என்னால் எதனா பேச முடியல. அதனால் உங்களுக்கு இந்த வியூ மட்டும் காட்டுறேன். அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கிட்டே வாங்கோ. அப்போ அப்போ ஐயோம்மா, சைடில் ஃபுல்லாக பாருங்கள் வேப்ப மரம். சி வாய் இப்படி வளருது பாரு. வேப்ப மரமா, மாமரம், பலாமரம், சில்லர் ஓக்கு மரம், எல்லா மரமும் குட்டி குட்டியாக இருக்குது. போச்சுடா. ஐயோ வரமாட்டேங்குது. ஐயோப்பா ஐயோ பின்னாடி ஆஹா பெரிய பாறையாக இருக்கு. ரைட்டு ஏறுடா அப்பா. ஐயோ ஐயோ அம்மா அப்பா, ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோடுங்க. அட்வென்ச்சர் வண்டி ஓட்ட வேண்டிய இடத்துல அப்பாச்சி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்பா பாவங்க, என் வண்டி படாத பாடுபடுது. அட்வென்ச்சர் வண்டி ஓட்ட வேண்டிய இடத்துல சாதாரண ஸ்போர்ட்ஸ் பைக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அங்கே ஒரு வீடு இருக்குது, போய் பார்க்கலாமா? வித்தியாசமாக இருக்குது அந்த வீடு. கிளைமேட்டு சூப்பராக செம்மையாக இருக்குங்க. ஆனால் ரோடு தான் மோசமாக இருக்குது. ரோடு மட்டும் சூப்பராக இருந்துச்சு வச்சுங்களேன், அந்த இடம்லாம் சொர்க்கங்க, சரியான சொர்க்கம். அவங்க ரைட் சைடில் தெரியுது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அறுநூத்து மலையாக சேர்ந்ததுங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே தருமபுரி. நம்மளே இந்த மலையை ஏறி அப்படியே அந்த பக்கம் போனோம்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் போயிருங்க. கோம்பூர் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு போயிடும்னு நினைக்கிறேன். மலையோட அந்த பக்கம் அடிவாரம். ஏதாவது வண்டி நிப்பாட்டி நடந்து போகலாமா? இவ்வளோ தூரம் வண்டியில் எப்படி போகிறது? ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் தூரம் போவோம், போயிட்டு நம்ம தான் ஆஃப் ரோடு மோசமாக இருந்துச்சுன்னா அதனுக்குள்ளே வண்டி நிப்பாட்டிட்டு அதுக்கு மேலே நடந்து போய் பார்ப்பேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்பா லைஃப்பில் இவ்வளோ மோசமான ஆஃப் ரோட்டில் ஓட்டினதே இல்லைங்க. இப்போதாங்க ஓட்டுறேன். அங்கே ஒரு வீடு இருக்குது, அங்கே வண்டி நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து போய் பார்த்துட்டு வரலாம். ஆனால் வீட்டில் ஆள் இருக்குமான்னு தெரியலையே, விட்டு கேட்போம். நான் முன்னாடி போனால் என்ன இருக்குது?
கோயில்.
அந்த கோயிலா? அதுக்கு மேலேண்ணா ஃபாரஸ்டா இல்லை காடா?
ஆமாங்க.
எங்க ஒருக்கா சொல்லு.
ஃபாரஸ்டா இல்லை காடா?
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா? சொல்லுவியா?
சரி, நீங்கள் நிப்பாட்டிட்டு போய் பார்த்துட்டு வரேண்ணா. இப்படியே விட்டுங்களா? கைஸ் வண்டி இங்கே நிப்பாட்டிடும், நிப்பாட்டிட்டு நடந்து போவோம். நீங்கள் இங்கே தான் தங்கிறீங்களாண்ணா?
இல்லைங்கண்ணா, இது காடுங்கண்ணா.
இப்போ இதெல்லாம் தங்குற இடம் தானே?
தங்குற இடம் இல்லைங்க. இது வந்து மழை பெஞ்சு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இங்கே இங்கே வேலை பார்க்குற பிள்ளைங்கலாம் பகலில் வேலை இது பண்ணி ம்.
ஆ, இது உங்கள் சொந்த காடா அது? எப்போ நான் ரோட்டில் வண்டியில் வந்துட்டு போகிறீங்க?
என்ன பண்ணுறது?
ஏன்னா வரதுக்குள்ளே உசுரே போயிட மாட்டிருக்கு. பா,
புதுசாக ஓட்டினா அப்படி தாங்க தெரியுது.
என்னண்ணா
புதுசாக ஓட்டினா அப்படி தான் தெரியும்ண்ணா.
அதான் பயங்கர மோசமாக உங்களுக்கு ஓட்டி ஓட்டி இப்படியே பழக்கமாயிடுச்சு.
ம். அப்புறம் ஃபஸ்ட்டு உங்கள் ஊருக்கு கீழே தார் ஊற்றிருக்காங்க.
ஆமாம்.
அது இதே நிலமையில தான் இருந்துச்சு.
ஆ, ஆனால் இடம் லொக்கேஷன் சூப்பராக இருக்குது.
தார் ஊற்றுனதுக்கப்புறம் ஃபினிஷாக இருக்குது.
ரோடு போட்டால் நான் சூப்பராக இருக்கும் இந்த இடம்லாம்.
ம்.
சரி, நான் போய் பார்த்துட்டு வரேண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அந்த பக்கம்லாம் வீடுங்கள்லாம் இருக்காண்ணா? வீடெலாம் இல்லை.
வீடுங்கள்லாம் எதுவுமே இல்லைங்க. அங்கேருந்து இங்கே அந்த பக்கம் இருந்து பார்த்தா அந்த எட்நூறு சேலம் இந்த மாதிரிலாம் எல்லாம் தெரியும்.
ஓ, அங்கேருந்து சேலத்தை பார்க்கலாம் அப்படியே.
பார்க்கலாம்.
சரி சரிங்கண்ணா. மேலே ஒரு 100 குடும்பம் இருக்குமாண்ணா? கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்குது.
அதிகமாக இருக்குங்கண்ணா. இங்கே ஒரு 3 ஊர் 3 கிட்ட இருக்காங்க.
3 ஊரா? இன்னொரு ஊர் எங்கே இருக்குது அது?
ஃபஸ்ட்டு கீழே ஒரு ஊர் இருந்துச்சுங்களா?
ஆமாம், ஏறும்போது நடுவில் ஒரு ஊர் இருந்துச்சு.
அப்புறம் மேலே சென்டரில் ஒரு ஊர் இருக்குது.
அந்த கோயில்கிட்ட மாலை போட்டலான்ட்டு இருந்தாங்க, அந்த ஒரு ஊர்.
அது ஒரு ஊர்.
ம்,
அதுக்கு சென்டராக ஒரு ஊர் இருக்கும் அதுக்கு கீழே.
அந்த பக்கம்.
ம்.
சரி சரிங்கண்ணா.
ரோட்டு மேலே தான் கோயில் தெரியும். புளிய மரம்.
என்னென்ன ஊர்ண்ணா? ஊர் வந்து இது வந்து pelapadiயா?
இது pelapadi.
அப்புறம் வேறு என்னென்ன ஊர் இருக்குது?
அது சென்டரில் இருக்கிறது தாளூர்னு சொல்லுவாங்க.
தாளூர், அப்புறம் வாலுத்து.
அப்புறம் வாலூத்துன்னு சொல்லுவாங்க.
இப்போ இவங்களாம் ஹாஸ்பிட்டல் எதுவுமே கிடையாது. நீங்கள் பஸ் வசதி கிடையாது.
இங்கெல்லாம் ஏதோ அர்ஜென்ட்னாலும் இந்த கேப் வச்சு தான் போயாகணும்.
இப்போ பஸ் விட்டால் ஒரு நாள் 100 டிக்கெட்டாச்சும் போயிட்டு வருமா? அதில் அப்பயும் பஸ் விடலை.
போயிட்டு வரோங்கண்ணா.
ஏன் யாரும் கேட்கலையா பஸ்ஸுக்காக? எதுவும் கோரிக்கை எதுவும் வைக்கல?
கேட்டு கோரி கொடுத்துட்டு தான் இருக்குது.
ஆ,
இப்போ ரோடு சரி பண்ணால் பஸ் ஓடுற முடிவு தான். ரோடு ஃபாரஸ்ட்லேருந்து ரோடு விட மாட்டேங்கிறாங்க ஃபாரஸ்ட்காரங்க.
அப்படியா? ஓ, அவங்க அனுமதி கொடுக்கணும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கொடுத்தா, இவங்களுக்கு கொடுத்தா தான் அவங்க.
ஆ. அதை ரோடு அகலம் பண்ணணும்.
ஆ ஆ.
அதே மாதிரி இந்த டர்னிங்லாம் கொஞ்சம் கரெக்டாக.
ஓ, இதெல்லாம் வந்து இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாலும் அவங்க அனுமதி கொடுக்கணும். ஆமாம் ஆமாம். ஆ, கரெக்ட் கரெக்டு. ஆ, எத்தனை பேர் இருந்தும் அனுமதி கொடுக்க மாட்றாங்க அவங்க.
ஆமாம்.
அவங்க காட்டை பாதுகாப்பாக்குறாங்க.
அரூர் ரேஞ்சர் வரையும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
அரூர் ரேஞ்சரு. ஆ, ஓ, இது அரூர் சம்மந்தப்பட்ட ஏரியாவா?
அவங்க தான் ரோடு போட்டு கொடுக்குறேன்னாங்க. ரெடி ஆயிடுச்சுன்னாங்க.
அரூர் ரேஞ்சிலே வருது இது?
இல்லை, எங்கள் தும்பல் ரேஞ்ச்.
தும்பல் ரேஞ்சு.
அது அந்த ரோடு கான்ட்ராக்டுக்காக எடுப்பாங்களாம் அரூர் ரேஞ்சருங்க.
ஓ, சரி. மேலே என்ன காட்டெருமெல்லாம் இருக்காண்ணா?
இந்த மாதிரி ரோடு மோசமாக இருக்குதுல்ல ஃபாரஸ்ட்டுங்க, அந்த மாதிரி இப்படி தடம் இதில் ஒரு வழி போகுது.
ஆமாம் ஆமாம்.
ஸ்ட்ரைட்டாக போனால் 600 மலைக்கே போயிடலாம்.
இந்த பக்கமா? 600 மலை கீழே தானே போகும்?
அந்த வழியாக வரலாம்.
ஆ, நடந்து போனால் பக்கமா?
இங்கே நடந்து போகலாம். நடந்து போனால் ஒரு 7-8 கிலோமீட்டர் வரும். அதுலேயும்
எப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் போயிடலாமே இப்போ.
2 மணி நேரத்தில் போகலாம்.
ஓ, சரி சரிங்கண்ணா. மேலே விலங்குகள்லாம் இருக்காண்ணா?
அதெல்லாம் அது இருக்குது.
காட்டெருமை? காட்டெருமை இருக்கு. இங்கே இந்த மலையிலே இதுலேயே இருக்கா?
ம். இந்த மலையிலே இருக்குது.
நிறையா நிறையா இருக்கும்.
அதெல்லாம் இருக்குது.
ஆ,
ஆனால் இங்கே விவசாய காட்டில் அதிகம் வந்து நுழையிறது கிடையாது.
வராது. காட்டெருமை, பன்னி அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஆ.
இப்போ ஆனால் என் லொக்கேஷன் நல்லா இருக்குண்ணா.
ம். நீங்கண்ணா?
சரி, நான் மேலே போய் பார்த்துட்டு வரேண்ணா.
ஆ சரி.
சரிங்கண்ணா.
ம் சரி.
கேஸ் வண்டி முன்னாடி நிப்பாட்டிட்டு அப்படியே முன்னாடி நடந்து போயிட்டுருக்கேங்க. இங்கே முன்னாடி போய் பார்த்தா சேலமே தெரிகிறாங்க மேலேருந்து பார்த்தாக்க. ட்ரை பண்ணி பார்ப்போம் எந்த பக்கம் இருக்குன்னு பார்ப்போம். முன்னாடி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு தாங்க இருக்கான். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 600 மலைக்கு நடந்தே போகலாமாங்க. ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம ரோடு வழியாக போனால் இங்கேருந்து 600 மலைக்கு எப்படியும் ஒரு 20 கிலோமீட்டருக்கு பக்கமாக வரும். நம்ம இதில் போனால் ஒரு 7-8 கிலோமீட்டர்லேயே போகலாம் அப்படிங்கிறாங்க. முடிஞ்ச ஒரு நாள் அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். அனிமல்ஸ் நடமாட்டம் பார்த்திங்கன்னா காட்டெருமை கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்றபடி வேறு அனிமல்ஸில் எதுவும் கிடையாதான் மேலே. காட்டெருமை கொஞ்சம் டேஞ்சர் தான், இருந்தாலும் அவ்வளோவா வந்து நம்மளை அட்டாக் பண்ணாது, அன்லஸ் நம்ம அதை வந்து தொந்தரவு பண்ணுற வரைக்கும். கோயில் இருக்குது, கோயிலுக்குள்ள அதுக்கப்புறம் எங்கிட்ட எப்படி போகிறதுன்னு தெரியலையே. ஒரு வியூ பாயிண்ட்டு மேலே போய் பார்த்தா சேலமே தெரியும்னு சொன்னார். அதுக்கு எப்படி போகிற மாதிரி இருக்கும்? இந்த பாதையில் போய் பார்ப்போம். இந்த மாதிரி யாருமே இல்லாத காட்டுக்குள்ளே தனியாக வந்து சுற்றுறதே ஒரு தனி சுகந்தாங்க. கொஞ்சம் பயமாக இருக்குது, இருந்தாலும் ஒரு ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி இடத்தெல்லாம் பார்க்குறதுக்கு. அது உள்ளே பாருங்கள், தேர் செஞ்சு நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த கோயிலுக்கு சேர்ந்த தேராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாழை மரம் பாருங்கள், ஆலமரம் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது. மேலே டவர் எடுக்குது, என்ன டவர் நெட்வொர்க் இருக்குன்னு பார்ப்போம். ஜியோ ஒரு 3 பாயிண்ட் இருக்குது, ஏர்டெல்லில் ஒரு பாயிண்ட் இருக்குங்க. கஷ்டம்தான். இங்கே ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக எப்படிங்க அந்த ரோட்டில் வண்டியில் வந்துட்டு போகிறீங்கன்னு கேட்டால் அவங்களுக்கெல்லாம் சர்வ சாதாரணமாக இருக்குங்க. நீங்கள் புதுசாக இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஈஸி அப்படிங்கிறாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்து இங்கே ஓட்டி ஓட்டி பழக்கமாயிட்டாங்க. நமக்கு அப்படி கிடையாது. இங்கே முன்னாடி ஃபுல்லாகவே வைக்க போகிற குட்டி குட்டி வைக்க போகிற வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே எங்கிட்டு போகிறது? பாதை காணமேடா. ஓ, முன்னாடி பாருங்க ஒரு சின்ன குடில் மாதிரி இருக்குது. அதாவது பாம்புகள் கூட நிறையா இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து கீழே பார்த்து நடந்து வரணும். கண்டிப்பாக கொடிய விஷமுள்ள பாம்புகள்லாம் அந்த பக்கம் நிறையா இருக்கும். உள்ளே பாருங்கள், மாடு கட்டுறதுக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்க. நல்லா கூட்டி க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. எனக்கு இப்போ இருக்க ஒரே ஒரு பயம் என்னென்னா, பத்திரமா அந்த ரோட்டில் கீழே இறங்கிடணுங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதான் ஒரே பயம்.
என்ன மேலே ஏறிட்டே இருக்கேன்னா ஒருமே வியூ பாயிண்ட் தான் இருக்கிற மாதிரி தெரியல. எங்கே போய்ட்டு எனக்கே தெரியலையே. சுற்றி பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது எல்லா பக்கமும். எந்த பக்கம் போகிறது? என்ன இது? என்ன பண்ணுறது? ஐயோ என்ன இப்படி சுத்தல விடுது? இந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே மாதிரியே இருக்கே. இந்த பக்கம் மேலே ஏறி போக பாதை காணோமே. இது மேலே ஏறுவோமா? பாதையை நம்ம தான் உருவாக்கணும் போல், உருவாக்கிடுவோம். மேலே வந்தாச்சு. இது விவசாயம் பண்ண காடா? இல்லை, சும்மா தான் இருக்குது. ஏன்னா விவசாயம் பண்ண காடுகள் இறங்குறது ரொம்ப தப்பு. அது செருப்போட இறங்குறது அதை விட பெரிய தப்பு. ஐயோ மூச்சு வாங்குறதுக்கு பயங்கரமாக. தண்ணி கூட கொண்டு வரல. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு கொஞ்சம் வித்தியாசமான இடமா இருக்குது. இடத்துக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு போகிறதுக்கு பாதை எங்கிட்டு இருக்கு? ஐயோ பாம்பு வந்துடக்கூடாது சாமி முருகா. சுற்றி புதராக இருக்குது, உள்ளே கால் வைக்கவே பயமாக இருக்கே. ஜம்ப் பண்ணலான்னா உள்ளே பள்ளம் கிள்ளமாக இருந்தால் அவ்வளோதான், கால் ஒடிஞ்சிரும். இல்லாட்டி ஒரே ஜம்ப்பாக அந்த பக்கம் தவிரலாம். ஓகே, இது மேலே போய் பார்ப்போம். அப்போ கிளைமேட் அடிச்சிக்க முடியாதுங்க, சூப்பரான கிளைமேட்டுங்க. மேலே அது கொடி பறக்குது, என்னவா இருக்கும்? இது அனிமல்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக இருக்கும். ஏன்னா விவசாயம் பண்ண இடத்துல அனிமல்ஸ் வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்காக இருக்கும். எல்லா பக்கமும் செடி ஒரே மாதிரியா இருக்குது, எதுவும் விதைச்சிருப்பாங்களோ? நம்ம அவசரப்பட்டு உள்ளே இறங்கிட்டோமோ? பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், அடி பிரிச்சிருவாங்க. டக்குன்னு மேலே ஏறிடுவோம்.
ஆக்சுவலாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், எதுவும் காக்கா காக்கா வந்து செடியை சாப்பிடாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருப்பாங்க சமிக்கை. வாவ், கீழே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்குங்க. எஸ், முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா, பெரிய மலை. ஐயோ, ரொம்ப தூரம் வந்துட்டோம் போலயே. டைம் என்ன ஆகுது? டைம் 4:50. ஓகே, கீழே போய் பார்ப்போம். கீழே பார்ப்போம். அந்த பாதை மட்டும் மறந்துடக்கூடாது. அப்படியே நேராக வடக்கு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இது வடக்கு, சூரியன் இந்த பக்கம் இருக்குது. அப்போனா மேற்கு தெற்க போகணும். இப்போ மேலே வந்து திசையே மறந்துடுதுங்க. இப்போ நம்ம வந்து மேற்கிருந்து தெற்க, சாரி கிழக்க போகணும். தெற்கன்ட்டனா மேற்கிருந்து கிழக்கு பக்கமாக போகணும். போகும்போது அதை ஞாபகம் வச்சுக்கணும். கீழே ஏதோ ஒரு பெரிய பள்ளம் மாதிரி இறங்குதுங்க. நாங்கள் போகிறது வந்து அவ்வளோவா சேஃப் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இப்போ. ஏன்னா கீழே என்ன இருக்குன்னு தெரியல. நானும் எதுவும் ஷூ எதுவும் போடலை, செப்பல் தான் போட்டு வந்தேன். அதனால் எந்த சேஃப்டியுமே கிடையாது. கீழே இறங்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். மேலே பாருங்கள், ஃபுல்லாக சில்வர் ஓக் மரங்கள். எப்பா கைஸ், இப்போ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மேலே மலையிலேறி வந்துட்டோங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பரான லொக்கேஷனு. இன்னும் ஒரே ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா வரதுக்கு ரோடு வசதியும் சரியாக இல்லை. மற்றபடி சூப்பரான லொக்கேஷன், கிளைமேட் ஆகட்டும் சரி, நேச்சுரல் ஆகட்டும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குது. ரோடு முடிஞ்சு நல்லா இருந்தால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். மற்றபடி ஃபேமிலியோடு வர்றதுக்கு எல்லாம் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். ஏன்னா நம்மளோட ஓன் ரிஸ்கில் வரணுங்க. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு சேஃப்டி கிடையாது. எல்லாமே ப்ரைவேசியான பிளேஸாக இருக்குது. ஏன்னா நம்மளோட ஓன் ரிஸ்கில் பார்த்துக்கிறது தான் பெஸ்ட்டு. மற்றபடி வேறு விஷயம் கேட்டிங்கன்னா மேலே ஹாஸ்பிட்டலோ ஒரு எந்த ஒரு கடையோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம எதாவது கீழே இருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துக்கணும். மற்றபடி வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு இயற்கை ரசிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸுங்க. இப்போ இன்னொரு விஷயம், கீழே ஒரு ஃபால்ஸ் ஒன்று வர வழியில் இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கு போக முடியல ஆக்சுவலாக என்னால். ஏன்னா தண்ணி கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் வேணால் தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம அந்த ஃபால்ஸில் போய் குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.